உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் கன்னி ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அன்பு உள்ளங்களுக்கு ஒரு அற்புதமான தகவல். என்ன அப்படின்னா, கன்னி ராசியில பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் மட்டுமல்ல, உலகத்துல பிறந்திருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் என்ன செய்றாங்க? வேகமா வளரணும், சீக்கிரமா பணம் சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், காரு வாங்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும். இதைத்தானே யோசிக்கிறீங்க? எல்லாரும் இதைத்தான் யோசிப்பாங்க, எல்லாரும் இதைத்தான் தேடுவாங்க. இப்போ கன்னிராசியில பிறந்திருக்கக்கூடிய நபர்கள், நீங்க லைஃப்ல வீடு கட்டலை, பணம் சம்பாதிக்கலை, கார் வாங்க முடியல அப்படின்னு கவலைப்படக்கூடிய நபர்கள், தொழில் செய்யலை, நல்ல நேரம் பார்க்கல, சரியான தொழிலை தொடலை, இப்படி யோசிச்சிங்களா? இல்லை இல்லை. விதியை மதியால் வெல்லவே இல்லையே. விதி மதி, நம்ம புத்திசாலித்தனம், நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய திறமை, இதை காட்டினாதாங்க பணம். இது மட்டும்தான் பணம் தரும். சீக்கிரத்தில் முன்னுக்கு வரலாம். ஏங்க, இது தான் எங்கிட்டே இருக்க, அப்புறம் ஏன் ஜெயிக்கலை? பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷமாக ஒரு தொழிலை செய்கிறேன், ஜெயிக்கவே முடியலன்னா அது தப்பான தொழில், உனக்கு செட் ஆகாதான தொழில், அந்த தொழிலுக்கும் உனக்கும் ஒரு காந்தம் மேக்னெட் இல்லைன்னு தானே பொருள். புரிஞ்சு செயல்படணும். கன்னி ராசினா என்ன? இப்போ கன்னி ராசிக்காரங்க யாராவது பொம்பளை பின்னாடி சுற்றுவேன் அல்லது ஆம்பளை பின்னாடி சுற்றுவான்னு சொல்லுவாங்க. எவ்வளவு கேள்விப்பட்டிருக்கோம். கன்னிராசிக்காரன் ஒன்றும் ரகசியமான உறவெல்லாம் வச்சுருக்கான் சொல்லுவாங்க. கன்னிராசியில் பிறந்தா கலைநயம், கவர்ச்சியாக பேசுறது, அற்புதமாக எழுதுறது. புதன் ஆதிக்கத்தில் பிறந்தவங்கல்ல நீங்கள் புத்திசாலியில், பயங்கர புத்திசாலித்தனம். எப்பவுமே அமிர்தம் கூட மிஞ்சினால், அளவுக்கு அதிகமானால் நஞ்சாக மாறும். அந்த மாதிரி புத்திசாலித்தனத்தை பெண்களை கவர்வதில் காட்டக்கூடாது, ஆண்களை கவர்வதில் காட்டக்கூடாது, கவிதை பேசுறதுல காட்டக்கூடாது.
புத்திசாலித்தனத்தை தொழிலுக்குள்ள காட்டணும், அதோட வளர்ச்சிக்குள்ள காட்டணும், குடும்ப சந்தோஷத்துக்குள்ள காட்டணும். விதியை மதியால் வெல்லணும். சரிங்க, இந்த பதிவோட நோக்கம்தான் என்ன? சீக்கிரமா பணம் சம்பாதிக்கணும். இதுக்கு என்னதாங்க வழி அப்படிங்கிறத தானே நம்ம பேசிட்டு இருக்கோம். கன்னி ராசினாலே ஏமாந்து போற ராசின்னு சொல்லலாம். புத்திசாலிங்க தான். உப்பு சப்பு இல்லாத காரியத்துக்கு புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி ஜெயிச்சிருவீங்க அடுத்தவனுக்காக. மச்சான் ஓடியாருவேன், மாமா எனக்கு இதாகி போச்சு மாமா, அதாகி போச்சு மாமா அப்படின்னு கன்னி ராசிக்காரங்கள்ட்ட உங்கள்கிட்ட வந்துட்டாங்கன்னு வச்சுங்க. அப்போ வேலை செய்யும் பாருங்க உங்களுடைய புத்திசாலித்தனம். அப்படியா அப்படின்னு யோசிக்க. உங்களுக்காக யோசிக்காதே, பிறருக்காக யோசிக்க. உங்க தொழிலை நீங்க வளர்க்க மாட்டீங்க, அடுத்தவன் தொழிலுக்கு புத்தி கொடுத்துருவீங்க. புதனோட வேலை என்ன? புதன் கிரகத்தோட வேலை என்ன? புத்தி, அதீத புத்திசாலித்தனம். ஆனா உங்களுக்கு பயன்படுத்த மாட்டீங்கல்ல. கன்னிராசிக்காரன் தோத்து போறதே அங்கதாங்க. மாணவியா இருந்தாலும் சரி, மாணவனா இருந்தாலும் சரி. மாணவனா இருந்தா என்ன செய்வான் தெரியுங்களா? அழகான பெண்ணை பார்த்து வர்ணிக்க போயிடுவான். புத்தி எங்க போகுது பாருங்க. பிறருக்காகவே வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. தன் வளர்ச்சியை யோசிக்கிறதே இல்லை. அப்புறம் எப்படி சீக்கிரமா பணம் சம்பாதிக்கிறது, எப்படி வீடு கட்டுறது, கார் வாங்குறது, பேங்க் பேலன்ஸ் வைக்கிறது. எந்த கிரகம் எத்தனை கிரகம் எப்படி மாறி உங்களுக்கு நல்லது செய்ய வந்தாலும் உன்னுடைய புத்தியை நீ கொண்டு வேலை செய்யலைன்னா பணம் எங்க சம்பாதிக்கிறது? பணம் சம்பாதிக்க முடியுமா? வாய்ப்பே இல்லை அன்பு நண்பர்களே. கன்னிராசியில பிறந்திருக்கோம், கலைநயத்தை பேசுறோம், காரியத்தை சொல்றோம், அதை இதையும் இப்படியே பேசிட்டு போய் நம்ம லைஃபை அப்படியே வீண் பண்ணிடுறோம். எங்க கோட்டை விடுறோம் அப்படிங்கிறது பண்ண அதீத புத்திசாலி. அதிகமாக ஒரு உணவு கூட அதிகமாக சாப்பிட்டா அது விஷமா மாறிடும், வாந்தி எடுக்க வேண்டியதுதான். இப்படித்தான் லைஃபும் போயிட்டு இருக்கோம். இந்த பதிவோட நோக்கம் என்ன? சீக்கிரத்துல பணம் சம்பாதிக்கணும், சீக்கிரமா லைஃப்ல செட்டில் ஆகணும் இல்லையா? இதுக்கு நாம் என்ன பண்ணணும்? வீதியை மதியால் வெல்லு. புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி சரியான தொழிலை தொட்டு அதுல நம்மளுடைய புத்தி கூர்மையை செயல்படுத்தி உலகம் பூரா தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அந்த அதீத மதி நுட்பத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் ஜெயிக்க இல்லையா? அப்படி ஜெயிச்சா மட்டும்தான் லைஃப்பில் வாழ்க்கையில் நாம் மேலே வர முடியும், பெருங்கொண்ட பணத்தை சம்பாதிக்க முடியும், சீக்கிரமாக வீடு கட்டலாம், கார் வாங்கலாம், எல்லாம் பண்ணலாம். கிரகம் என்ன பண்ணும்? புதன் கிரகம்தான், புதன் ஆதிக்கத்தில் இருக்கிறதான். அந்த கிரகத்துக்குள்ளே இன்னொரு கிரகம் வரும். சூரியன் வந்தால் ஒரு மாதம் இருக்குங்க, சந்திரன் வந்தால் ரெண்டு நாள் இருக்கும். சூரியன் வந்தால் ஒரு மாதம் இருக்கும் உன் கிரகத்தில், உன் ராசிக்குள்ள. சந்திரன் வந்தால் ரெண்டரை நாள் தான் இருக்கும். சரி, குரு வந்தால் ஒரு வருடம், சனி வந்தால் ரெண்டரை வருடம், ராகு வந்தால் பதினெட்டு மாதம். அப்புறம் மாறிடும்ல. நம்ம புத்தி எப்பயும் மாறக்கூடாது. சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கணும்னா கன்னி ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நீங்கள் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? பகட்டு வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, பிறருக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, உங்களுக்கு கொடுங்க. உங்களை நீங்கள் அழகுபடுத்துங்க, உங்களை நேசிங்க, உங்களுக்கு கவிதை எழுதுங்க, உங்களுக்கு தொழில் எழுதுங்க, பாதையை செலுத்துங்க, பணம் பண்ணுங்க, பகட்டா வாழலாம். சரி, இதுக்கு என்னதான் வழி? நான் எல்லாத்தையும் பார்த்தாச்சு, எல்லா தொழிலும் செஞ்சாச்சு, எல்லா பொம்பளைகளையும் பார்த்தாச்சு, எல்லா ஆம்பளைகளையும் பார்த்தாச்சு, நான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியல, கன்னி ராசியில பிறந்திருக்கேன். என்ன வழி? ஜாதகத்துல ரெண்டு பாதை இருக்கு. மேலே போகிற பாதை, கீழே போகிற பாதை, ரெண்டு பாதை இருக்கு. எல்லா ராசிக்காராலும் இருக்கு. அதே போல கன்னி ராசிக்காரங்களுக்கும் இரண்டு பாதைகள் இருக்கிறது, ஒரு படி இருக்கு. அந்த படி எதுன்னு ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து தெரிஞ்சுங்க. முடியலையா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை கையில் எடுங்க, என்ன வந்து பாருங்க. எப்பயுமே முதல் படி கவனமா வைக்கணும், அது கரெக்டா வைக்கணும், அது காந்த மாதிரி வைக்கணும். முதல் கோணல் முற்றிலும் கோணல், முதல் வெற்றி முற்றிலும் வெற்றி. இப்படி யோசிங்க. எவ்வளவு பேருக்கு கன்னிராசிக்காரங்க புத்தி சொல்றீங்க? உங்களுக்கே புத்தி தந்துரும்ல உங்க ஜாதகம். யோசிக்கணும்ல. எதுக்காக இதை நான் சொல்றேன் அப்படின்னா, லைஃப்ல இப்படி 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 போகக்கூடாது, இப்படி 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 போகணும். அது போகணும்னா காலத்தையும் நேரத்தையும் பாதையும் தெரிஞ்சு கொண்டு அதில் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி விதிங்கிற ஒரு பள்ளத்தை மதிங்கிற மண்ணை போட்டு நெப்புங்க. லைஃப்பில் சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கலாம், கார் வாங்கலாம், வீடு கட்டலாம், பர்ச்சேஸ் பண்ணலாம், உலக நாடுகளை சுத்தலாம்.
காரண காரியங்களை தெரிந்து கொண்டு வாழ்க்கையில நீங்க அப்ப இத்தனை நாள் வரைக்கும் ஜெயிக்கலைன்னா, அப்ப சரியான தொழிலை நம்ம தொடலை, நம்ம சரியா யோசிக்கலை, சரியான ஆட்களை வைக்கலை, சரியான ஒரு தெளிவான முடிவை நாம் எடுக்கலைன்னு தான் நீங்க நினைக்கணும். பிறரை பழி போடக்கூடாது, கோவிலை பழி போடக்கூடாது, சாமியை பழி போடக்கூடாது, தாய் தகப்பனை பழி போடக்கூடாது. பிறரை குறை சொல்வதை நிறுத்தணும். நம்ம கிட்ட எங்கேயோ ஒரு தப்பு இருக்குது, அதை சரி பண்ணாலே நாம ஜெயிக்கலாம். நம்ம பார்க்காத வேலையா, நம்ம பார்க்காத சம்பளமா, நாம கொண்டு வராத பணமா அப்படின்னு யோசிக்கணும். எங்கேயோ ஒரு தப்பு இருக்கு, அந்த தப்பை நம்ம சரி பண்ணா வியாதி வராது, தொழில் நஷ்டம் வராது. எல்லாமே உங்ககிட்ட தாங்க இருக்கு. கிரகம் வந்து பணமாக கொடுக்கும், நல்ல சிந்தனை கொடுக்கும், கெட்ட சிந்தனையை கொடுக்கும். இந்த ரெண்டை தவிர கிரகம் வேற ஒன்றும் பண்ணாது. திடீர் சந்தர்ப்பங்களை உருவாக்கி தரும் சில கிரகங்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு சில கிரகங்கள் சுக்கிரன் அண்டு குரு இவங்கெல்லாம் சில சந்தர்ப்பங்களை உருவாக்கி தருவாங்க. அப்பையும் நீங்க என்ன பண்ணணும்? உங்க புத்தியத்தான் பயன்படுத்தணும். சந்தர்ப்பம் சரியா இருக்கும்போது நீங்க புத்திசாலித்தனமா இருந்தா மட்டும்தானே பணத்தை சம்பாதிக்க முடியும். அதனால கன்னிராசியில பிறந்திருக்கக்கூடிய நீங்க சீக்கிரமா பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில செட்டில் ஆகணும்னா சரியான தொழிலை தொடுங்க. முதல் படியை கவனமா எடுத்து வைங்க, வாழ்க்கையில வெற்றி பெறுங்க. இதே போல ஒரு நல்ல தகவலோடு திரும்ப உங்களை வந்து சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.